டீமா நாற்பது.
சரி சரி, லைனும் பார்த்துக்கோ தம்பி, எஞ்சி நிலுமா. லைன் நம்பர் நிற்கிற எஞ்சி நில்லு. இந்த பக்கம் பிரபா லைன் பார்த்துக்கோ தம்பி. இரண்டாவது ரவுண்டு ஃபுல்லாகவே ஒரு டீமுக்கு ஒரு சைடுக்கு ஃபைவ் மினிட்ஸ் தான். அதுவும் மேட்ச் முடிஞ்ச உடனே அடுத்த டீம் இறங்கிருக்கீங்கன்னா அப்புறம் ஒரு டீமுக்கு ஒரு சைடுக்கு ஒரு ஃபைவ் ரைடு தான் கொடுப்போம். எந்த டீமும் எதுவும் நினச்சிக்கிட்டாங்க, இங்கே வந்து கேட்கவும் செய்யாதீங்க. ஒரு மேட்ச் முடிஞ்ச உடனே அடுத்த மேட்சுக்கு டீம் இறங்கிருங்க. ஒரு வெற்றி புள்ளி வேடநத்தம், ஒரு வெற்றி புள்ளி வேடநத்தம். ரைட் அவுட், அருமையான முயற்சி. ஒரு வெற்றி புள்ளிகள் Parameswari Sokkanur. Third raid Parameswari Sokkanur third raid. இரு அணியிலும் தலா ஒரு வெற்றி புள்ளிகள். அருமையான ரைடு, ஒரு வெற்றி புள்ளி பரமேஸ்வரி சொக்கனூர். மிகவும் அருமையான ரைடு. ஒரு வெற்றி புள்ளி வேடநத்தம். இரண்டு அணிகளும் சமநிலையில் பயணிச்சுட்டே இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆளுக்கு ஒரு புள்ளி எடுத்தாங்க, இப்போ அடுத்த ஆளுக்கு ஒரு புள்ளி, இரண்டு இரண்டு புள்ளிகளே பயணிச்சுட்டு இருக்காங்க.
ஒரு வெற்றி புள்ளி சொக்கனூர் அணியினர் பரமேஸ்வரி சொக்கனூர். பரமேஸ்வரி சொக்கனூர் அணி மூன்று வெற்றி புள்ளிகளும் வேடநத்தம் இரண்டு வெற்றி புள்ளிகளும். இதைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக நண்பர்கள் கூட்டாம்புளி அணியினரும் வெண்ணிலா முள்ளன்விளை அணியினரும் விரைந்து ஆடுகளம் வருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம். இரு அணிகளும் இந்த மேட்ச் முடிஞ்சு அடுத்த கணமே ஆடுகளத்தில் இருக்கணும். இல்லைன்னா அஞ்சு நிமிஷம் வந்து அஞ்சு ரைடாயிரும்னா இது நினச்சிக்கிடாதீங்க, ஏன்னா டைம் இல்லை. Third raid, third raid Vedanatham அணியினருக்கு தேர்ட் ரைட். அருமையான பிடி, Almost solo tackle. One point Parameswari Sokkanur. நண்பர்கள் கூட்டாம்புளி வெண்ணிலா முள்ளன்விளை அணியை தொடர்ந்து ஆடுகளத்தை அலங்கரிக்க குட்டிராஜா பி அணியினரும் ஆதிபேரம் புல்லாவளி அணியினரும் தங்கள் அணியை தயார்படுத்த வைத்துக் கொள்ளும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஒரு வெற்றி புள்ளி பரமேஸ்வரி சொக்கனூர். ஒரு வெற்றி புள்ளி வேடநத்தம். வேடநத்தம் மூன்று வெற்றி புள்ளிகளும் பரமேஸ்வரி சொக்கனூர் ஐந்து வெற்றி புள்ளிகளும்.
ஹலோ,
இடைவேளை.
இடைவேளையின் போது
சார் ஊர் நிர்வாக கமிட்டி குழுவில் உள்ள ராபின் அவர்களுக்கு நம் கபடி கமிட்டி சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது.
மைக்கெல்லாம் மைக்கெல்லாம் கொஞ்சம் வரிசை கட்டுங்க.
One point Parameswari Sokkanur. Line number கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அலெக்ஸ் அவுட் ஆகிறவங்க கொஞ்சம் லைன் படி உட்கார வேணாம், கவனம் பார்த்துக்கோ. பிரபா கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோ தம்பி. ஊர் நிர்வாக கமிட்டி உறுப்பினர் ராபின் அவர்களுக்கு நம் கபடி கமிட்டி சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது. Super tackle on, super tackle is on. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். Super tackle two point Vedanatham. Second half first time out for Vedanatham. Third raid
இது வேடநத்தம்.
raider out. ஒரு வெற்றி புள்ளி பரமேஸ்வரி சொக்கனூர். மீண்டும் சூப்பர் டேக்கிளுக்கான வாய்ப்பு. மூன்று வீரர்களே உள்ள காரணத்தினால் சூப்பர் டேக்கிளுக்கான வாய்ப்பு.
ஐஸ்கிரீம் முள்ளன் விலை.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். வெற்றி தோல்வி நிர்ணயிக்க கடைசி நான்கு நிமிடம். பரமேஸ்வரி சொக்கனூர் ஏழு வெற்றி புள்ளிகளும் வேடநத்தம் ஐந்து வெற்றி புள்ளிகளும். இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் Parameswari Sokkanur. Second half first time out for. கடைசி மூன்று நிமிட ஆட்டம். சூப்பர் டேக்கலுக்காக வாய்ப்புள்ளது. மூன்று வீரர்கள் உள்ளதால் கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
அருமையான புள்ளி, அருமையான புள்ளி. ஒரு வெற்றி புள்ளி. தேர்ட் ரைட் வேடநத்தம் அணியினருக்கு இப்போ தேர்ட் ரைட். பரமேஸ்வரி சொக்கனூர் எட்டு புள்ளிகளும் வேடநத்தம் ஐந்து புள்ளிகளும் பெற்றுள்ளனர். ஒரு வெகுமதி புள்ளி வேடநத்தம் அணியினருக்கு, ஒரு வெற்றி புள்ளி பரமேஸ்வரனர். One plus two three points Parameswari Sokkanur அணியினர். ஒரு வெற்றி புள்ளி வேடநத்தம். பரமேஸ்வரி சொக்கனூர் அணியினர் பன்னெண்டு வெற்றி புள்ளிகளும் வேடநத்தம் ஏழு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். ரைடர் அவர் சிறந்த டிஃபன்ஸ், சரியான பிடி. ஒரு வெற்றி புள்ளி வேடநத்தம். வேடநத்தம் எட்டு வெற்றி புள்ளிகளும். ப- கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். வெற்றி தோல்வி நினைக்க கடைசி இரண்டு நிமிடங்கள் மட்டுமே உள்ளது. பரமேஸ்வரி சொக்கனூர் அணி பன்னெண்டு வெற்றி புள்ளிகளும் வேடநத்தம் எட்டு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். One point Vedanatham, one point Vedanatham. Parameswari Sokkanur பன்னெண்டு வெற்றி புள்ளிகளும் வேடநத்தம் எட்டு வெற்றி புள்ளிகள். நான்கு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் பரமேஸ்வரி சொக்கனூர். சாரி, மூன்று வெற்றி புள்ளிகள் முன்னிலையில். கடைசி ஒரு நிமிட ஆட்டம். வேடநத்தம் ஒன்பது வெற்றி புள்ளிகள், பரமேஸ்வரி பன்னெண்டு வெற்றி புள்ளிகள். மூன்று வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் பரமேஸ்வரி. இரண்டு வெற்றி புள்ளிகள் வேடநத்தம். சூப்பர் சூப்பர். இரண்டு வெற்றி புள்ளிகள். பதினோரு வெற்றி புள்ளிகள் பரமேஸ்வரி சொக்கனூர் அணியினர் பன்னெண்டு வெற்றி புள்ளிகள், வேடநத்தம் அணியினர் பதினோரு புள்ளிகள். ஒரு புள்ளிகள் முன்னிலையில் பரமேஸ்வரி சொக்கனூர்.
நான் வே.
Super tackle two point Parameswari Sokkanur. ஆட்டம் இனிதே முடிவு பெற்றது. பரமேஸ்வரி சொக்கனூர் அணியினர் வெற்றி பெற்றனர். இந்த ஆட்டத்தை பரமேஸ்வரி சொக்கனூர் அணி எதிர்த்து விளையாட வேடநத்தம் அணியினருக்கு வாழ்த்துக்களும்.